Kalamkari silks இந்த மாதிரி டேஸ்ட் வருது. நீங்கள் பார்க்குறது மாதிரி இந்த மாதிரி டேஸ்ட் இருக்கும். ஸோ ஒரு கேட்டலாக்ல எத்தனை டிசைன்ஸ் இருக்கும், அதை நான் உங்களுக்கு காமிச்சிட்டு போகிறேன். இப்போது சந்தேரி காட்டன் வரும், இல்லைன்னா ஹேண்ட்லூம் சாரீஸ் வரும். ஸோ இது மாதிரி எல்லாம் இது டேஸ்ட் சூப்பர் டூப்பராக போகுது புட்டிக் கலெக்ஷன்ஸில். ஸோ இது டேஸ்ட்டில் நீங்கள் உங்களுக்கு இன்கொயரி இருந்தானே கீழே நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ இது எல்லாம் புட்டிக் கலெக்ஷன்ஸ் தான். இது கலெக்ஷன்ஸில் என்ன மாதிரி டேஸ்ட் வருது கூட நீங்கள் பார்க்குறது மாதிரி இதெல்லாம் டேஸ்ட் இருக்குது. ஸோ இது டேஸ்ட் கூட ரன்னிங்கில் ரொம்ப சூப்பர் சூப்பராக இருக்குது. எல்லாமே டேஸ்ட்டு இது எஸ்பெஷலியாக இருக்குது. நம்ம கொஞ்சம் நம்ம டேஸ்ட் எல்லாம் சவுத் டேஸ்ட் பார்த்துட்டு தான் நம்மெல்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணுறது. Hello friends, welcome to Vastralok Textile Bazaar. Vastralok Textile Bazaar ஒரு முப்பது வருஷம்லேருந்து மேனுஃபேக்சரிங்கில் இருக்குது. All kinds of sarees, kurtis, nighties அந்த மாதிரி சொந்த மேனுஃபேக்சரிங் இருக்குது. நம்ம கூட முன்ன சென்னையில் தான் இந்த சென்னையில் படிச்சுட்டு இங்கே வந்திருக்கேன். ஸோ முப்பது வருஷம்லேருந்து நம்ம இது மேனுஃபேக்சரிங்கில் இருக்குது. ஆல் தமிழ்நாடு ஃபுல், ஆந்திரா, கர்நாடகா, கேரளா நம்ம டேஸ்ட் ஃபுல் சவுத் டேஸ்ட் இருக்குது. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம உங்களுக்கு காமிச்சிட்டு போகிற கலம்காரி சில்க்ஸு. ஏன்னா நிறையா புட்டிக் கலெக்ஷன்ஸ்க்கு வேறு ஷோரூம்ஸு எல்லாருக்கும் கலம்காரி நிறையாவே ஓடுது. ஸோ நீங்கள் பார்க்குறது மாதிரி இது மாதிரி கலம்காரி டேஸ்ட்டில் தனியாக தனியாக டேஸ்ட் இருக்கும். ஸோ கலம்காரி சில்க்ஸில் இந்த மாதிரி டேஸ்ட் வருது. நீங்கள் பார்க்குறது மாதிரி இந்த மாதிரி டேஸ்ட் இருக்கும். ஸோ ஒரு கே கேட்டலாகில் எத்தனை டிசைன்ஸ் இருக்கும், அதை நான் உங்களுக்கு காமிச்சிட்டு போகிறேன் இப்போது. ஸோ நீங்கள் பார்க்குறது மாதிரி இப்போது இது ten to twelve designs in a single catalogue. So இந்த மாதிரி டேஸ்ட் வரும். அப்புறம் இது மாதிரி டேஸ்ட்டில் இது பாடியெல்லாம் இந்த மாதிரி வரும். ஸோ ஃபிகர் எல்லாம் ஒன்லி பல்லுல இருக்கும். வேறு டிசைன்ஸ் எல்லாம் கிளியர், நீட் அண்ட் க்ளீன் இருக்கும். ஸோ இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாமே ஒரு கேட்லாகில் வருது. ஸோ சிங்கிள் கேட்லாக் நம்ம இப்போ உங்களுக்கு காமிச்சிட்டு போகிறேன். இது எல்லாமே தனியாக தனியாக டேஸ்ட் இருக்கும். எல்லாமே கலர்ஸ் கூட தனியாக இருக்கும். இப்போ அதில் வேறு குவாலிட்டி கூட தனியாக தனியாக வரும். சந்தேரி காட்டன் வரும், இல்லைன்னா ஹேண்ட்லூம் சாரீஸ் வரும். ஸோ இது மாதிரி எல்லாம் இது டேஸ்ட் சூப்பர் டூப்பராக போகுது புட்டிக் கலெக்ஷன்ஸில். ஸோ இது டேஸ்ட்டில் நீங்கள் உங்களுக்கு இன்கொயரி இருந்தானே கீழே நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பரில் வந்துட்டு கான்டாக்ட் இன்கொயரி பண்ணலாம். ஸோ இதெல்லாம் ஒரு சூப்பர் டூப்பர் டேஸ்ட்டு ரன்னிங் இருக்குது த்ரூ அவுட் சவுத்து. தம ஆந்திராவில் கூட நிறையா ஓடுது. ஆந்திரா, தெலுங்கானா, தமிழ்நாடு. ஸோ இது ஒரு டேஸ்ட் இருக்குது. அந்த அப்புறம் நம்மக்கிட்ட இருக்குது டேஸ்ட்டில் அஜ்ரக் பிரிண்ட். இந்த மாதிரி ஒரு அஜ்ரக் பிரிண்ட்டு இது டேஸ்ட் கூட நிறையாவே ஓடுது. ஸோ இதெல்லாம் பூட்டிக் கலெக்ஷன்ஸ் தான். இது கலெக்ஷன்ஸில் என்ன மாதிரி டேஸ்ட் வருது கூட நீங்கள் பார்க்குறது மாதிரி இதெல்லாம் டேஸ்ட் இருக்குது. ஸோ இது டேஸ்ட் கூட ரன்னிங்கில் ரொம்ப சூப்பர் சூப்பராக இருக்குது. எல்லாமே டேஸ்ட்டு இது எஸ்பெஷலியாக இருக்குது. நம்ம கொஞ்சம் நம்ம டேஸ்ட் எல்லாம் சவுத்து டேஸ்ட் பார்த்துட்டு தான் நம்மெல்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணுறது. ஸோ இது டேஸ்ட்காக இன்னுமே இன்கொயரி இருந்தால் நீங்கள் திருப்பி கான்டாக்ட் அண்ட் இன்கொயரி பண்ணலாம். கீழே நம்பர் கொடுத்துருக்கேன். வீடியோ பிடிச்சிருக்கேன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதெல்லாம் சூப்பர் புட்டிக் கலெக்ஷன்ஸ் இது. வீடியோ லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இன்னுமே டவுட் இருந்தானா நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். Thank you, thank you very much.